வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கு நாங்கள் கூட்டிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஸ்ரீலங்காவில் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டம் இன்னும் ஒரு பகுதியில் நிற்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்கக்கூடிய கீரிமலை பகுதி. அதிகமானவர்களுக்கு இந்த இடம் தெரியக்கூடியதாக இருந்தாலும் கூட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்துக்காகத்தான் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை குறிப்பாக தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கில் வந்து இந்த Sivapoomi அறக்கட்டளை மூலமாக பல்வேறு நல்ல பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் ஏன் இந்த இடத்துக்கு வந்தோம்னு சொல்லி பார்த்தா, முதியவர்களுக்கான ஒரு இல்லம் அமைத்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதில் வந்து பழைய ஆக்கள்கிட்ட கேட்டால் அல்லது முந்திருந்த ஆக்களை கேட்டால் வந்து கணக்கு ஆச்சிரமங்கள் இங்கே இருந்திருக்குது. ஆனால் யுத்தத்தினுடைய காரணமாக, அதேபோல் பாதுகாப்பு தரப்புகள் இங்கே நிலை கொண்டிருந்ததனுடைய காரணமாக வந்து அதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஒரே ஒரு ம இந்த முதியோர்களுக்கான ஆச்சிரமம் ஒன்று புதிதாக உருவாக்கப்படக்கூடிய அந்த முயற்சி Sivapoomi கீரிமலையில் முன்னெடுக்கக்கூடிய இந்த முதியோர் இல்லம் தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்க்கலாம்.
மூவா இளமையும் காட்டி முதுமை அழகும் காட்டி காலந்தோறும் சிறந்து நிற்கும் ஒப்பற்ற மதமாம் இந்து மதம். இந்த இந்து மதத்தின் அடிநாதமாக ஈழத்தின் வடபகுதி யாழ்ப்பாண குடாநாடு சைவ பாரம்பரியத்துடன் வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கிற்று. ஆறுமுக நாவலரால் ஈழத்தை Sivapoomi என்று அழைக்கப்பட்ட பெருமையும் இந்த மண்ணுக்கு இருக்கிறது. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டு அந்த கடற்கரையில் ஓங்கி எழும் பேரலைகள் அதன் கரையை முத்தமிட்டு வெண்ணிற நுரை பரப்புகின்ற அழகிய சிறப்புமிகு பெருமை கீரிமலை கொண்டு.
இந்த முதியோர் இல்லம் அமைக்க வேண்டும் என்ற ஆவல் எனக்கு பல வருடங்களுக்கு முன்பே சன்னதிக்கு போன போதே இருந்தது. சன்னதியிலே ஒரு வயது போனவரை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அங்கே போய் நான் வயது போனவர் தேவாரம் பாடிக்கொண்டிருந்தார். என்னுடைய தாயார் தன்னை கும்பிட விடாமல் நான் குழப்புவேன் என்று இந்த அப்புக்கு பக்கத்தில் இரண்டுட்டு போயிட்டான். நான் அந்த அப்பு பாடி முடிய அவர்கிட்ட கதை கேட்டேன். அவர் சொன்னார், உங்களோட வீடு எங்கேன்னு கேட்டேன், கோயில் தான். சாப்பாடு எங்கே என்று கேட்டேன், கோயில் தான். இப்படியே சொல்லி கொண்டிருந்தார். அப்போ எங்களோட வீட்டை வந்து இருங்கோன்னு கேட்டோம். அவர் கேட்டார், உங்களோட வீடு எங்கே? நான் இணுவில்லையாண்டு. உன்னுடைய அம்மா அப்பா என்னை ஏற்பார்களான்னு கேட்டார். இப்படியே நாங்கள் உரையாடி கொண்டிருந்தோம். அம்மா வந்தால் நான் சொன்னேன், இந்த அப்பு எங்களோட வந்திருக்க போகிறாரா. என்னுடைய தாயார் அவர் யார் என்று தெரியாதுன்று விட்டு அவன் அந்த அப்புட்ட கேள்வி கேட்டார். அந்த அப்பு சொன்னார், இந்த தம்பி மண்டாடுறார், தங்களோட கிட்ட வந்திருக்க சொல்லி நிறைய திருநீறு நல்ல ராகமாக பாடினார். அப்போ ரெண்டு ரூபா பஸ் காசு கேட்டார், கொடுத்துட்டு வந்துட்டோம். ஏனென்றால் மடத்தில் இருக்கிற சொல்லி போட்டு நாளைக்கு வாரேன். அடுத்த நாள் வந்துட்டார், விடிய வீட்டை வந்துட்டார். என்னுடைய சகோதரங்கள் நம்பையில் வருவார் என்று வந்தங்களோட பல வருஷம் இருந்தார். தன்னை யார் என்று சொல்ல மாட்டார். முந்தி எங்கே இருந்தீங்கன்னா கதிர்காமம் என்றுவார். இப்படியே இருக்கிறார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அம்மாவோடு படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் வந்த இடத்துல பார்த்தார். இவர் எங்கேயோ கண்ட ஞாபகமாக இருக்குன்ட்டு அவர் அம்மாட்ட வந்து கேட்டார், இவர் யாருண்டா? அம்மா நடந்ததை சொன்னார். அந்த ஆசிரியர் சொன்னார், இவர் புங்குடுதீவண்டு நான் நினைக்கிறேன், நான் விஸ் இதுக்கும் விசாரிக்கிறேன். பின்பு அந்த அப்பு கனாலம் இருந்து நோய்வாய்ப்பட்டு நாங்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை செய்து கொண்டிருந்த போது அந்த அப்பு உள்ளதை சொன்னார். தான் ஒரு பெரிய கடைக்கு சொந்தமாக இருந்தேன், காலியிலே வாணிபத்திலேயெல்லாம் நட்டப்பட்டு குடும்பமும் என்னை கைவிட்டு விட்டார்கள், என்னுடைய சகபாடிகள் வர்த்தகர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். நான் கதிர்காமத்திலிருந்து சன்னதியிலிருந்து இப்படி வந்திருக்கிறேன். அவருடைய பேர் எல்லாம் கேட்டு என்னுடைய தாய் தந்தை முயற்சி செய்தால் அவருடைய மகன் நல்ல நிலையில் இருந்தார். அவருக்கு தெரியாத தகப்பன் உயிரோடு இருக்கிறது. அவர்களெல்லாம் வந்து பின்பு புங்குடுதீவிலே பெரிய அளவிலே மரணச்சடங்கு நடைபெற்றது.
நகுலகிரி முனிவரால் கீரிமுகம் நீங்க பெற்றமையால் கீரிமலை என இந்த பிரதேசம் பெயர் பெற்றதாக இதிகாச வரலாறுகள் சான்று பகர்கிறது. கீரிமலைக்குள் கால் பதித்தாலே சிவ உணர்வு சிந்தையில் பதியும். சிராப்பர் மடம், வைத்திலிங்க மடம், கிருஷ்ணபிள்ளை மடம், பிள்ளையார் கோவில் மடம், நாராயணபூடர் புண்ணிய தர்ம மடம், துறவிகள் ஆச்சிரமம் என ஆறு மடங்கள் இங்கு சிறப்புற்று அமைந்திருந்தது. துரதிருஷ்டவசமாக ஏற்பட்ட யுத்த பாதிப்புகளால் இந்த மடங்கள் முழுமையாக அழிவுற்றது. வரலாற்று சின்னங்கள் அழிந்தன. ஈழத்தின் பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரர் ஆலயமும் பாரிய அழிவை சந்தித்தது. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் பிதிர்க்கடன் செலுத்துவதற்கு கீரிமலைக்கு செல்வோர் இளைப்பாற இடமின்றி பெரிதும் தவித்தனர். சிவனிடம் நொந்து மெய்யுருகி தமது குறைகளை ஒப்புவித்தனர். இலங்கையின் ஆட்சி மதம் அங்கு கோலோச்ச முற்பட்டது. பாரம்பரிய சைவ வரலாறு திரிவுபடுத்தப்படுமோ என்ற அச்சம் இந்துக்கள் மனதில் ஆழ வேரூடியது. ஈழத்தில் அவதரித்து கீரிமலையில் இந்த அவநிலையை கண்ணுற்ற கலாநிதி Aruthirumurukan பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியில் எதிர்நீச்சலிட்டு தனது நண்பன் ஜனாதிபதி சட்டத்தரணி அமரர் நீலகண்டனின் துணையுடன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே கீரிமலையில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அமரர் விஸ்வநாதன் குடும்பத்தால் வழங்கப்பட்ட காணியில் சைவ மணம் பரப்பும் Sivapoomi மடத்தை நான்கு மாத கட்டுமான பணிகளுடன் பிரம்மாண்டமாக நிறுவினார்.
பேராசிரியர் நந்தி மாலையிலே நடந்து துர்கா மணிமண்டபத்தில் வந்து சொக்கன், பேராசிரியர் நந்தி போன்ற பெரியவர்கள் என்னோடு உரையாடுவார்கள். பேராசிரியர் நந்தி சொன்னார், திருமுருகன் கட்டாய முதியோர் இல்லம் வேண்டும். பல பேர் பிள்ளைகள் இல்லாதவர்கள் அல்லது திருமணமாகாத முதிர் கன்னிகள் படுற கஷ்டம் எனக்கு தெரியும் என்று சில பேர்ட்ட பேரை சொல்லி வீட்டில் படுக்க புண்ணோடு இருக்கிறார்கள், பார்க்க ஆக்கள். வெறும் கோயில்கள் பணி மட்டும் நீர் செய்யக்கூடாது, இந்த பணி செய்யணும். மில்க்வைட் அதிபர் கனகராஜா அவர்கள் என்னுடைய மிகப்பெரிய மதிப்புக்குரியவர். அவருடைய வீட்டுக்கு போனேன், அவருடைய மனைவி இறந்து விட்டார், குழந்தைகள் இல்லை, திருவாலவா என்று பெரிய வீடு, தட்டந்தனியே இருந்தார், வாணிபம் எல்லாம் மூடியாச்சு. அவர் அழுது சொன்னார், ஒரு சைவ முதியோர் இல்லம் இருந்தால் என்னை கூட்டிட்டு போய் அங்கே விடுங்கோ. எத்தனையோ பேருக்கு தொழில் கொடுத்தவர், ஊரெல்லாம் பஸ் ஸ்டாண்டு எத்தனையோ கட்டினவர். நான் அப்போ சொன்னேன், இல்லை ஐயா, சைவ முதியோர் இல்லம் மட்டும் இங்கே இருக்கும். இண்டை கையை பிடிச்ச மாட்டாங்க, இன்றைக்கு ஒரு சைவ முதியோர் இல்லம் கட்டும் கூட. அவர் ஒரு சில மாதங்களில் இறந்துட்டார்.
பிற மத பிரசன்னங்களை தகர்த்தார். பின்னர் யாத்ரிகர் விடுதியை உருவாக்கினார். இன்று அந்த பிரதேசம் சைவ மணம் கமழும் புண்ணிய பூமியாக மிளிர்கிறது. அழிவடைந்த கிருஷ்ணபிள்ளை மடம் இருந்த இடத்தை தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரியின் ஓய்வு நிலை அதிபர் அமரர் கிருஷ்ணபிள்ளையின் ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தால் வழங்கப்பட்ட பத்தொன்பது பரப்பு காணியில் ஆதரவற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்களுக்காக ஆச்சிரமம் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ எழுத்தாளர்கள், கல்விமான்கள் கூட வாழும்போது பெருமையுடனும் புகழுடனும் வாழ்ந்தவர்கள் முதுமையில் அருமை புரியாத பிள்ளைகளால் கைவிடப்பட்டு அனாதரவாக ஆதரவற்று தவிக்கின்ற நிலையில் அவர்களின் ஆதரவுக்கு கரம் கொடுப்பதற்காக அவதியுறும் சாதாரண குடும்பங்களைச் சேர்ந்த பெரியவர்களுக்காக இந்த முதியோர் இல்லம் கீரிமலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
உடனே ஒரு இளைஞன் வந்து கேட்டான், எங்கள் நாங்கள் பெரிய தொழில் செய்து அப்பா இறந்துட்டார், ஒரு தொழிற்சாலை மூடினபடி இருக்குது, பதினஞ்சு வருஷமாக பத்த வளர்ந்து போயிருக்கு, கஷ்டமாக இருக்குது, அது எடுத்து ஏதாவது நல்ல காரியம் செய்யுங்கள், எங்களுக்கு காசு வேணும்னு. அது அப்போ நான் போய் பார்த்தேன், ஒரு பழைய கட்டிடமும் பெரிய காணியும். அப்போ ஒரு முதியோர் இல்லம் ஆரம்பிக்க வேணும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு ரூபாய் கையில் இல்லை. அந்த வருஷம் அமெரிக்காவுக்கு சொற்பொழிவுக்கு போட்டு வந்த காரணத்தினாலே அமெரிக்காவில் புளோரிடாவில் கந்தருடைய சேர்ந்த பாலச்சந்திரன் சொன்னார், என்ன வேணுமென்றாலும் கேளுமென்று. அவரே ஒரு நாள் தைப்பொங்கலுக்கு வாழ்த்து தெரிவிக்க எடுத்தார். அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு முதியோர் இல்லத்துக்கு ஒரு காணி விற்க இருக்குது, நீங்கள் வாங்கி தர வேணும். ஓமையா என்றார். நான் சொல்லி போட்டு இவர் இருப்பாரான்னு பார்த்தா ஒரு பதினஞ்சு நாளில் பலாலி ஏர்போர்ட்டில் இறங்கி ஸ்கந்தாவில் பள்ளிக்கூடம் நடக்குது, ப்ரீப் கேஸோடு வந்தார். ஒரு பெரிய தொழிலதிபர். இன்றைக்கே பார்க்கணும், நாளைக்கு நான் பயணம் எழுதி தருவேன். போய் காணியை பார்த்து அவருக்கு பிடித்தது. பின்னேரமே சட்டத்தரணி தியாகராஜா மூலம் எழுதி தன்ற பேரே போடணும்னா திருமுருகன்ற பேரில் எழுதுங்கணும்.
அடுத்து நாங்கள் தொடர்ந்து அந்த முதியோர் இல்ல முயற்சியை செய்தோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதியோர் இல்லம் திறக்கப்பட்டது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு முதியோர் அங்கே வாழ்ந்திருக்கிறார். இதுவரையில் ஐம்பத்தி ஏழு முதியோர் அங்கே இருந்து இறந்திருக்கிறார். அந்த முதியோர் இல்லத்திலே எத்தனையோ பேர், நூற்றி ஒரு வயது தாண்டிய பாட்டி கூட இருந்தார், எத்தனையோ பேர் இருந்தார். அங்கே எங்களுக்கு அது பழக்கப்பட்டு விட்டது. எத்தனையோ முதியோர்கள் இன்றைக்கு இடம் இல்லை. படுவீர்கள். இன்றைக்கு நான் இதில் பேசி கொண்டிருக்கிறேன். காலமே ஏழு மணிக்கு ஒரு செய்தி, முதியோர் இல்லத்தில் ஒரு அன்பர் காலமாகிவிட்டார். இப்போ முதியோர் இல்லத்தாக்கள் இப்போ அந்த சடங்கை செய்து கொண்டிருக்கிறேன். நாங்களும் இங்கே மேடையில் இருக்கிறோம். காலையிலே இப்பொழுது ஏழு மணிக்கு எனக்கு தகவல் வந்தது, முதியோர் இல்லத்திலே ஒரு அன்பர் இறந்து விட்டார், என்ன செய்ய? நான் சொன்னேன், நீங்கள் அங்கே நின்று அந்த கிரியைகளை வடிவாக செய்து அவருடைய கடமையை செய்யுங்கள், நாங்கள் இதை செய்கிறோம், நான் பிறகு வாரேன், இதை முடிச்சுட்டு வாரேன். இதுதான் எங்களோட வாழ்வு. இந்த வளவில் கிருஷ்ணபிள்ளை மடம் ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சத்திலே பர்மா சிங்கப்பூரில் இருந்து வந்த தொல்புரத்தைச் சேர்ந்த கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இதிலே ஒரு மடத்தை கட்டினார்கள். அந்த மடம், இந்த மடத்துக்கு பக்கத்திலே நாவலர் பெருமான் தங்கியிருந்து இந்த திருப்பணியை ஆரம்பித்தார். அவருடைய காணி இருக்கிறது. கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இந்த மடத்தை ஸ்தாபித்து தன்னுடைய மகனிடம் ஒப்படைத்து விட்டு உயில் எழுதிவிட்டு இறந்தார். அவருடைய மகன் இந்த மடத்தை நடத்தி பேரனுக்கு கிருஷ்ணபிள்ளை என்று வைத்தார். அந்த பேரன் தான் மகாஜனா கல்லூரியிலே புகழ்பூத்த பிரதி அதிபராக, பின்பு தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரியிலே நீண்ட காலம் அதிபராக இருந்த கிருஷ்ணபிள்ளை அவர்களுடைய இந்த மடம் போரிலே முற்றாக தரமட்டம் ஆகினது. அவருடைய மகன் சபேசன் இங்கே வந்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். தங்களோட மடம் இருந்த இடமே தெரியவில்லை, ரெண்டு கிணறு ரெண்டு கிணறே மூடிவிட்டார். அவர் மிக கவலைப்பட்டு விட்டு இந்த மடத்துக்கு பழையிலே ஒரு காணியும் இருந்தது. அந்த காணியை போய் பார்த்தா அங்கே அந்த காணியை எல்லாரும் பிடிச்சிட்டார். அவர் திருப்பி வந்து மிக கவலையாக தன்னுடைய உறவினர்களை கூப்பிட்டு ஒரு தியாலிங்கம் என்று இலங்கை வங்கி உத்தியோகத்தரிடம் ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்து, இதை Sivapoomi அறக்கட்டளையிடம் ஒப்படையுங்கள், Sivapoomi அறக்கட்டளை ஒரு முதியோர் ஆச்சிரமத்தை இவ்விடத்திலே நிறுவுங்கள் என்று எங்களுக்கு ஒரு அறக்கட்டளையை பிறப்பித்து எங்களிடம் அந்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் கையளித்தார்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொல்புரத்தில் வந்து சுழிபுரம் பகுதியில் வந்து Sivapoomi முதியோர் இல்லம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து பல்வேறுபட்ட நல்ல பணிகள் அந்த பணிகள் மூலமாக அந்த அறக்கட்டளை மூலமாக மேற்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தது. Sivapoomi முதியோர் இல்லம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி குறிப்பாக முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னோம், பல்வேறுபட்ட மடங்கள் இந்த இடத்துல இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த மடங்கள் யுத்தத்தினுடைய காரணமாகவும் வந்து உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த காரணத்தினாலும் வந்து இங்கிருந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணபிள்ளை படம் இருந்திருக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய குடும்பம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அன்பளிப்புகள் மூலமாக அந்த இதை அவர்கள் நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இப்படியான ஒரு நல்ல தர்ம காரியம் இங்கே உருக்கொள்கிறது என்பதும் முக்கியமான விஷயம்.
அப்பொழுது பணம் இருக்கவில்லை. ரெண்டு மூன்று அன்பர்களுக்கு தெரிவித்தோம். பன்னிரண்டு அறைய பன்னிரண்டு குடும்பம் கட்டி தந்தார். ஒரு குடும்பம் டாக்டர் தேவகாந்தன் சரசாலியை சேர்ந்தவர். அவர் தான் ரெண்டு அறையை பொறுப்படுத்தார். அவருடைய தாயார் இப்போ மூன்று மாதத்துக்கு முதல் தான் இறந்தவர். திருமதி கனசபை சரசாலையில் ஆசிரியராக இருபாலையில் ஆசிரியராக இருந்தவர். அவர் நூற்றி ஒரு வயது. தொலைபேசியில் சொன்னார், எந்த பென்ஷன் காசை பிள்ளைகள்கிட்ட கொடுக்க சொல்கிறேன், எந்த பேராலே ஒரு அறை கட்டுங்க. அவருடைய மூத்த மகன் ஸ்ரீகாந்தன் அம்மா சொன்னபடியாக இன்னும் டெண்டரை எந்த பேரில் கட்டுங்க. பிறகு எல்லாம் குடி முடிய வாட்டர் டேங்க் கட்டணும், தண்ணி டேங்க். அதையும் ஸ்ரீகாந்தன் சொன்னார், நாங்களே காசார். ஒரு குடும்பமே ஐந்து அறை கட்டி தந்தார். அவருடைய பேர்கள் அந்த அறை வாசலில் போட்டிருக்கு. அதே போல் நியூசிலாந்தில் இருக்கிற ஒரு டாக்டர், அவர் சொன்னார் வேலழகன் தன்னுடைய தாய் தந்தையினுடைய பேரில் ஒரு அறை கட்டுங்க. அதே போல் இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு அன்பர் தங்களுடைய தாய் தந்தையினுடைய பேரில் கட்டுங்க. அதெல்லாம் க பன்னெண்டு அறையும் கட்டி முடிஞ்சோன்னா இன்னும் ஒரு நரேனண்டு ஒரு டாக்டர், மகாஜனா கல்லூரி பழைய மாணவர், அவர் சொன்னார் தன்னுடைய தாய் தந்தை சகோதரன் ஒருவர் இறந்தவர் என்று. அதான் இந்த மூன்று அறை. பிற ஒரு அம்மா கொழும்பில் இருந்து நிர்மலாண்டு அப்பா அம்மான்ற பேரில் ஒரு வாசி சாலையும் லைப்ரரியும் கட்டுங்க. சென்ற ஆகஸ்ட் சென்ற வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆவணி சதுர்த்தி நாளில் அத்திவாரம் விட்டு ஒரு வருஷமும் மூன்று மாதத்திலும் இந்த பாரிய திருப்பணி இன்றைக்கு நிறைவேறி இந்த பெருமக்கள் எல்லாம் வந்து திறந்து வைத்தார். இப்போ நான் இதை சொன்னேன், பழைய பாரம்பரியத்தில் மூன்று நாச்சியார் வச்சு கட்ட வேணும், ஒரு பழைய வீட்டில் இருக்கிற மாதிரி அதை கருத வேணும். அந்த அமைப்பில் கட்டியிருக்கு. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கட்டிடம் இப்போ கிடையாது. அப்போ கஷ்டப்பட்டு இதெல்லாம் உருவாக்கி இப்போ நேற்றே இங்கே ஒன்பது பேர் வந்துட்டார். நாலு நாண்டே மிச்ச ரூம் நிரம்பிடும். இந்தியாவில் ஒரு நந்தவனம் அமைச்சிருக்கிறோம். வே கோயிலுக்கு பூ கொண்டு போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட வேணும். வயது போன நேரம் சாப்பிடாமல் சமைக்க முடியாமல் ஒரு ஆத்மா சாகுதென்றால் நாங்கள் எல்லாம் பாவப்பட்டவர்கள். எனவே தான் ஏன் முதியோர் இல்லம் என்று யாராவது கேள்வி கேட்டால் உன்னால் மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும்.
உன்னால் நோய்வாய்ப்பட்டவரை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுதல் படுத்த முடியுமா? எங்களோட முதியோர் இல்லத்தில் ரா பன்னெண்டு மணிக்கு இளம் பெண் பிள்ளைகள் அங்கே வேலை செய்கிறார்கள். ஆம்புலன்ஸ் அடித்து கொண்டு போவார்கள் ரா பன்னெண்டு மணி. சில நேரம் வாசலில் போய் சீவன் போகும். அடுத்த நாள் இருபத்தி நாலு மணித்தியாவது இடையில செத்தபடியாக அடுத்த நாள் என்ன மரண விசாரணை, இவர் கடைசியாக என்ன சாப்பிட்டவர், இவர் வேறைக்கு என்ன நடந்து, இவ்வளவும் செய்து பொழுதோட ஆறு மணிக்கு பொடியாக கொடுப்பார். சட்டத்திட்டம் எல்லாம் முடிஞ்சு அப்படியே கொண்டு வந்து பிரார்த்தனை செய்து போட்டு இரவு எட்டு மணிக்கு கொண்டு போய் இடுகாட்டிலே அடக்கம் செய்யும். முதியோர் இல்லம் என்றால் சாதாரண ஒன்றா? நாளைக்கு ஒரு பிரான்ச் துவக்கலாம், டெலிகாம் டெலிஃபோன் கடை போட்டால் எல்லாரும் போடலாம், அல்லது வேறு ஒரு பிரான்ச் உடனே உடனே திறக்கலாம். இது திறக்க முடியுமா? திறக்கலாமா என்றால் தியாகம் வேணும். இளம் பொம்பளை பிள்ளைகள் பாவம், பெத்த பிள்ளைகளை கைவிட்டவர்களை தாங்களே கையுக்கு கிளவுஸ் போட்டு அவருடைய மலஞ்சலம் எடுத்து குளிக்க வாத்து திருநீறு பூசி ஓடிக்கலோன் பூசி ஆறு வருஷமாக அப்படி படுக்கையில் இருந்து யாழ்ப்பாணத்தில் பல பேருக்கு தெரிய என்ன நடக்கும். கொரோனாவுக்கு சேவ் எடுக்கிறவர் வர முடியலை. உடனே பொம்பளை பிள்ளை அங்கே ரெண்டு பொம்பளை பிள்ளை எடுக்க துவங்கிட்டு தியாகம்தான் நடக்குது. இப்போ முதியோர் இல்லாமன்றது சில பேர் பெற்ற தாய் தகப்பனையண்டைய பார்க்க சம்மதம் இல்லை. நேற்று ஒரு அம்மா ஐயா இங்கே வந்தார்கள். பாவம் வயது போனவர்கள். அவர்கள் சுதுமலையிலேருந்து வந்தார்கள். வந்து அழுதார்கள். ஐயா உங்களை கும்பிட்றோம், ஐயா உங்களை கும்பிட்றோம், இங்கே எல்லாம் நீங்கள் தான், எல்லாம் நீங்கள் தான். அம்மா முடி முடிச்சு அவுக்குறா, கொஞ்சம் காசு இருக்குது தரட்டும், இப்போ வச்சிருக்கோம் ஒரு சின்ன காசு எல்லாம் வச்சிருங்க, அப்புறம் பார்ப்போம், இதில் கடைசிக்கு சிலவில் உதவும் வச்சிருங்க. இதுதான் முதியோர் இல்லம். முதியோர் இல்லம்ன்றா கட்டிடமும் கட்டிலும் படுக்கையும் அல்ல, ஜீவராசிகளோட இரவு பகல் போராட்டம். என்னை பார்த்து கொண்டிருப்பார்கள், கடைசி செய்தி சொல்ல வேண்டும் என்று காத்திருப்பார். ஒரு அம்மா அப்படி சொன்னா, நான் நாலு ஆண்டுக்கு இறக்க போறேன், ஏனண்டா மாடு சரியா கத்துது, ராத்திரி யமன் வந்தவன் போல இருக்குது, எல்லாம் கருப்பா தெரியுது அப்படி சொல்லி. இல்லை இல்லை, நல்லா இருக்கிறா, உடம்பு ஒரு வருத்தம் இல்லை, என் கணவன் நல்ல உடுப்போட வந்து நின்றாருண்டா. அடுத்த நாள் நான் கோயிலில் நிற்கிறேன், ஃபோன் வருது, இந்த அம்மா அப்படியே படுத்தவ எழும்பையில். நான் போய் அவருக்கு ரெண்டு பிள்ளை இருந்து இறந்து விட்டார்கள். நான் தான் போய் இறுதி கடன் செய்தேன். ஏனென்றா அவ நெடுக சொல்லி கொண்டு தான், நீங்கள்லாம் செய்யணும், நீங்கள்லாம் செய்யணும்.
இந்த ஆச்சிரமம் நவீன வசதிகளுடன் கூடிய பதினைந்து அறைகளை கொண்டிருக்கிறது. இறுதி காலத்தில் தமது அறிவு பசியை முதியவர்கள் போக்கிக் கொள்ள வேண்டும், மனக்குறைகளை இறைவனிடத்திலே ஒப்புவித்து இறை சிந்தையோடு வாழ வேண்டும் என்ற அவா தொக்கு நிற்கும். அந்த உள்ள கிடக்கைகளை உணர்ந்த அவர்களின் புதல்வர் கலாநிதி Aruthirumurukan முதியோர் இல்லத்தில் நூலகம், ஆலயம் என்பவற்றையும் உருவாக்கியிருக்கிறார். இன்று சுழிபுரத்திலும் Sivapoomi முதியோர் இல்லம் பல்வேறுபட்ட முதியவர்களுடன் சிறப்பாக சேவையாற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கீரிமலையை நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கொண்டு வந்து புனித பிரதேசமாக்க வேண்டும் என்பதில் ஒரு குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டனர். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் வந்தால் அரச மரங்கள் முளைப்பதும் புத்த பெருமான் குந்துவதும் தவிர்க்கப்பட முடியாதாகிவிடும். சைவர்களின் வரலாற்று ஆதாரங்களும் கல்வெட்டுகளும் தொன்மைகளும் காலப்போக்கில் மறையும். ஆனாலும் காய்த்த மரம் அது மிகை கல்லடிபடும் என்பது சித்தர் வாக்கு. வரலாறு திரிபடக்கூடாது, அங்கு சைவமும் தமிழும் வாழ வேண்டும் என்பதற்காக கலாநிதி Aruthirumurukan தன்னை அர்ப்பணித்து செயற்படுகிறார் என்பது வெள்ளிமடலை.
முதியோர் இல்லத்திலே பணி செய்கின்ற அத்தனை பேரை நான் கடவுளாக கருதுகிறேன். தங்களை அர்ப்பணித்து வேலை செய்கிறார்கள். இந்த முதியோர் ஆச்சிரமம் இங்கே நடமாடக்கூடியவர்களைத்தான் நாங்கள் வச்சிருக்க இருக்கிறோம். என்றால் அவர்கள் கோயில் கடற்கரையை போய் ஓய்வு பெற்று இங்கே இயலாமல் போகிற போது அங்கே போவார் தொல்புரத்துக்கு. ஏனென்றால் அங்கே டிஸ்பென்சரி வசதி எல்லாம் இருக்குது. எனவே இங்கே வந்திருக்கிறவர்கள் உங்களுடைய கிராமத்தில் கஷ்டப்பட்டு ஒரு தட்ட உதவியும் இல்லாமல் யாராவது தவித்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். இடப்பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் உதவி செய்வோம். அவர்களை கொண்டு வந்து காப்பாற்ற வழியை பார்ப்போம். அது புண்ணியம். எத்தனை அன்னதானம் கொடுப்பதை விட எத்தனையோ பேரை உபசரித்த மனிதர்கள் அதிலே இருக்கிற செம்புந்தண்ணியை எடுத்து குடிக்கிறதுக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறார். ஒரு ஐயா சொன்னார், தம்பி இப்போ இங்கே வந்த அப்புறம் எல்லாம் நல்லது அங்கே தொல்புரத்தில். அதுக்கு முதல் தண்ணி விடாக நான் குடிக்கிறேன் என்றால் நாளே விடிய எனக்கு ஒரு ஆள் வந்து பிடிச்சு கொண்டு போய் டொய்லெட்டில் விடும் மட்டும் எனக்கு மெத்தியோட போயிடும். அவர் வாரர் விடிய எனக்கு ஏசு ஏசுண்டு ஏசுவார். இப்படியோ கிடக்கிறேன். ஆனபடியாக தான் இப்படி ஒரு இடத்துக்கு வந்தேன். இப்போ தண்ணி பக்கத்தில் இருக்குது, கூப்பிட முதல் ஆள் வருது, எல்லாம் இருக்கு ஐயா. இதுதான் வாழ்க்கை.
நல்ல ஒரு சாய்மன கதிரை அந்த காலத்துல சரி, இப்போ சரி வீட்டில் எல்லாட்ட வீட்டையும் கட்டாயம் இப்படி ஒன்று இருக்கும். ஆனால் நாங்கள் பல விஷயங்களை வந்து இழந்துட்டோம். ஒரு நாச்சார் வீடு என்றது வந்து எங்களுடைய மரபாக இருந்தது. கூட்டு குடும்ப வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருந்தது. அந்த அமைப்பெல்லாம் இங்கே இருக்குது. மூன்று அமைப்புகளில் நாச்சியார் பகுதி இருக்குது. அது நாச்சியார் பகுதியின் ஒரு மேடையில் தான் இருக்கிறோம். உள்ளுக்கு ஒரு நாச்சியார், பக்கத்தில் ஒரு நாச்சியார், இன்னொரு நாச்சியார். அவர்களுக்கு அந்த தங்களுடைய பாரம்பரியமான வீட்டில் வாழ்வதை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இது அமைக்கப்பட்டிருக்கு என்பதுதான் முக்கியமான விஷயம். தனியாக நாச்சியார் வீடு மட்டும்தான் அல்லது அந்த அமைப்பில் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா அவர்கள் படிப்பதற்குரிய நூல் நிலையம், அவர்களுடைய அறைகளை பார்த்தா பல்வேறுபட்ட வசதிகள் அங்கே இருக்கிறது. பதினைந்து அறைகள் இருக்கிறது. அதே போல இங்கே வழிபடுவதற்குரிய ஆலயம், அதே போல முந்திரம் சொல்லுவாங்க, அந்த காலையில் எழும்பி நம்முடைய ஆக்கெல்லாம் அந்த பூ பிடுங்கி கோயிலில் கொண்டு வைக்காட்டி பத்தியப்படான்னு சொல்லுவாங்க. அவர்கள் பூ பிடுங்கக்கூடியதுக்கான நந்தவனம் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே இருந்து பூ பிடுங்கி அவர்கள் கோயிலுக்கு கொண்டு போகலாம். அதே மாதிரி தான் தோட்டம் இருக்கு, வாழை தோட்டம், தென்னை, கமுகு உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் வளர்க்கப்பட்டிருக்கு. அப்படியே நடந்து போச்சுன்னு சொன்னால் கீரிமலை தீர்த்தக்கணி இந்த பக்கம், முன்னுக்கு கீரிமலை சிவன் கோயில், இப்படியெல்லாம் அந்த பாரம்பரியமாக அல்லது எங்களுடைய மத நம்பிக்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை அவர்கள் தங்களுடைய இறுதி காலத்திலே கழிப்பதற்குரிய ஒரு இடமாக இந்த இல்லம் மாறி இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். தனியாக முதியோர் இல்லம் மாதிரி இல்லை, நம்மளை விட நல்ல வசதியோடு இந்த இல்லம் அமைக்கப்பட்டிருக்கு என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பலர் இங்கே வந்து தங்களுடைய வயதிற்கு ஏற்ற ஆறுதலை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை இது கொடுக்கிறது.
இன்று திருக்கார்த்திகை திருவிழா. அண்ணாமலையிலே உண்ணாமுலை உமையாள் சமேத அண்ணாமலை பெருமானுடைய மலையிலே உச்சியிலே தீபமேற்றி நாங்கள் விடிவோடு வாழ்வோம் என்று சைவ மக்கள் பிரார்த்திக்கின்ற நாள். அந்த அண்ணாமலை பெருமானுடைய அந்த புண்ணிய நாளிலே தான் கீரிமலையிலே ஒரு வரலாற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இவ்வளவு வசதிகளை கொண்டிருக்கக்கூடிய குறிப்பாக பல்வேறுபட்ட அன்பர்களுடைய முயற்சியில் தான் இந்த இல்லம் உருவாகி இருக்கிறது. முதியவர்கள் ஆறுதலாக நிம்மதியாக தங்களுடைய கடைசி நேரத்தை கழிப்பதற்கு நல்ல வாய்ப்பை இது கொடுத்திருக்கிறது. Sivapoomi அறக்கட்டளை செஞ்சொற் செல்வர் கலாநிதி Aruthirumurukanுடைய நானிலம் உவக்கக்கூடிய நட்பணியாக இது இருக்குது. பல பேர் சொன்னார்கள், குறிப்பாக இந்த முதியோர் இல்லம் தொடங்குறதெல்லாம் நம்மளோட மண்ணில் ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. ஆனால் இன்றைய நாளில் வந்து தலைமை உரையில பேசிடக்கூடிய இந்த Sivapoomi அறக்கட்டளையினுடைய தலைவர் பல்வேறு விஷயங்களை தெளிவுபடுத்தினார். பல சந்தர்ப்பங்களை அவர் நேரில் நின்று பார்த்ததனுடைய அனுபவங்களை சொன்னார். இதுதான் இந்த மண்ணினுடைய நிலை. ஏதோ ஒரு காரணத்தினாலே பிள்ளைகள் இழக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், இழந்திருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வாழ்வதற்கான வழிகள் தேவையாக இருக்கிறது. பலருடைய வாழ்க்கையில இப்படியான விஷயங்கள் ஆறுதலை கொடுக்கும், அவர்களுடைய நிம்மதியை கொடுக்கும். அப்படி ஒரு இல்லமாக இந்த இல்லம் இருக்கிறது. இந்த அறப்பணிகள் இந்த நானிலத்திலே விரிந்து செல்வதற்கு உங்களால் முடிந்த பங்களிப்புகளை செய்யுங்கள் என்கிற ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லி இணைந்து கொண்டு எல்லோருக்குமே வாழ்த்துக்களை சொல்லி மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.